Siruseri SIPCOT வளாகத்தில் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒளிபரப்பு. திருப்போரூர் எம்எல்ஏ மற்றும் செங்கல்பட்டு சாராட்சியர் உள்ளிட்ட பலர் பங்கேற்பு. தமிழ்நாடு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ஒன்றிய தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 50 நாடுகளில் இருந்து பல்வேறு தொழில் நிறுவனங்கள் தங்களது முதலீட்டை இந்த மாநாட்டில் அறிவித்து அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மற்றும் நாளை நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்த நேரடி ஒளிபரப்பு தமிழகத்தின் பல்வேறு முக்கிய இடங்களில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் பகுதியில் உள்ள சிறுசேரி தகவல் தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் உள்ள வர்த்தக மைய கட்டிடத்தில் இன்று இதற்கான நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறுசேரி சிப்காட் தொழில் வளாக திட்ட அலுவலர் சாந்தினி தலைமை தாங்கினார். திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, செங்கல்பட்டு உதவி ஆட்சியர் நாராயண சர்மா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் முட்டுக்காடு சங்கீதா மயில்வாகனன், புதுப்பாக்கம் ஆறுமுகம், நாவலூர் மகாலட்சுமி ராஜாராம், ஒன்றிய குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி கண்ணபிரான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை கண்டுகளித்தனர். இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி மற்றும் செங்கல்பட்டு உதவி ஆட்சியர் நாராயண சர்மா உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.
பொருளாதார வளர்ச்சியும் பெருமளவில் அதிக விரிவுபடுத்தியிருக்காங்க என்பது தமிழ்நாட்டோட சிறப்பான பொருட்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளையும் ஜவுளி மற்றும் ஆடைகள், காலணிகள் மற்றும் தோல் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல் போன்ற வேலைவாய்ப்பு நிறைந்த துறைகளில் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. உலகம் முழுக்க இருந்து 150க்கும் மேற்பட்ட முன்னணி வல்லுநர்களும் தலைமையாளர்களும் பங்கேற்கிற கருத்தரங்குகள், புத்தாக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள், இளம் தலைவர்கள் வணிகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், மகளிர் தலைமையாளர்களின் குழு விவாதங்கள் போன்ற தலைப்புகளில் கருத்தரங்குகள் நடைபெற உள்ளன. 8 துறைகள் சார்ந்த பெரிய தொழிற்சாலைகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்களுக்கான அரங்குகள் மற்றும் தமிழ்நாடு சூழல்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Ladies and gentlemen, a beautiful cultural program for you, so please don't go anywhere. We're requesting you all.
Reliance Industries Limited, Mr. Mukesh Ambani.
My industry
From India and across the globe. Years. We have opened nearly 1,300 retail stores, over 35,000 crores in Tamil Nadu, revolution to 35 million subscribers in every town and village in the state. In December, which will further accelerate its economy.
wait பண்ணுங்க sir, wait பண்ணுங்க sir.
Closely with the state government to promote support our forthcoming initiatives with viable policies.